அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்பதிஷ்டார்த்த சித்தையே. இன்றைய ராசி பலன் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணி தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த 4 டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும், இது இப்படி இப்படி நடக்கும், கவனமாக இருங்கன்னு சொல்லி. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்ன வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். நேரடியாக மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட பேசலாம். 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஜனவரி மாசத்திற்கான இந்த வார பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப பெரிய ஒரு மாற்றம் என்ன நடக்க போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திக்கான அதிபதி, சமயோஜித புத்திக்கான அதிபதி, கணக்கிற்கான அதிபதி, பேச்சிற்கான அதிபதி சௌமியன்னு சொல்லக்கூடிய புதன், காலபுருஷனுக்கு 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகம், அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயரப்போகிறார். ஸோ புதனுடைய பெயர்ச்சியை கொண்டுதான் இந்த வாரத்துடைய மேக்சிமம் பலன்கள் டாமினேட் பண்ணும். புதன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவோம். புதன் கிளம்பி தனுசுக்கு போகும் பொழுது சூரியன் புதன் செவ்வாய் காம்பினேஷன் ஏற்படும். ஸோ இதை வச்சுதான் வந்து பேசிக்கான பலன்கள். சந்திரன் டிரான்சிட்ல சுக்கிரன், அதுக்கப்புறம் சூரியன், அதுக்கப்புறம் அதாவது விருச்சிகம், தனுசு, மகரம், இந்த மாதிரி 3 ராசிகளை கடக்க போறார். இதுல சில பேருக்கு சந்திராஷ்டமத்தோடைய எஃபெக்டும் ஒரு ஆட்டத்தை காட்டும். அது எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்றேன். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாட்கள்ல பிரச்சனை இருக்காது, நல்லாவே இருக்கும். நிறைய கனெக்டிவிட்டி ஏற்படும், நிறைய பேர் கூட அந்யோன்யம் வரும், குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், நம்பிக்கை உருவாகும். அடுத்த 2 நாட்கள் வந்து மறைமுகமான பிரச்சனைகள், தேவையில்லாத செலவுகள், உடம்புமே பிரச்சனை கொடுக்கும். லாஸ்ட் 3 நாட்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது காலேஜுக்கு போறது, பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறது, பாஸ் உங்க கூட நட்பா மாறிடுறது, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, அப்பாவுடைய வேலையை எடுத்து நம்ம பண்றது, மிகப்பெரிய ஒரு பிரயாணம் இருப்பது, இந்த மாதிரி பல ப்ராஜெக்ட்ஸ் நம்ம கிடைக்கிறது, புது தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலப்பிரமாணம். ஸோ இந்த வாரம் எப்படி பார்க்க முடியுது, மேஷ ராசி நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட சந்தோஷம்னு சொன்னால் 70% நல்லா இருக்கு. பொருளாதார ஏற்றம் சொல்லும் பொழுது 60% இருக்கிறது. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துல புதன் சுக்கிரன் சந்திரனுடைய இணைவு ஏற்படும் பொழுது அந்த டேட்ல நிச்சயதார்த்தம் ஆகும். அந்த டேட்ல தான் லவ் கன்ஃபார்ம் ஆகும். அந்த டேட்ல தான் குழந்தை பிராப்தம் ஆகும். அந்த டேட்ல தான் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க. அந்த டேட்ல தான் பெரிய கௌரவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட் 3 நாட்களுக்கு அப்புறம் அஷ்டமத்துல போய் சூரியன் புதன் செவ்வாய் உட்காரும் பொழுது வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கும். அப்பா நமக்கு எதிராக இருக்கிற மாதிரியும், பாஸ் நமக்கு எதிராக இருப்ப மாதிரியும், நம்ம பையன் நமக்கு எதிராக வேலை செய்யற மாதிரி, ஒரு சில பேருக்கு தலைவலி வேதனைகள், காலில் பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை.
பயணங்களில் தடைகள் ஏற்படலாம். கோவில் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம். ஏன்னா புதனுடைய டிரான்சிட் ஏற்பட்டதுன்னா அந்த இடத்துல பிரச்சனை ஏற்படும். கோவிலில் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறது, என்டோமெண்ட் போர்டு, இல்லைன்னா எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால பெரிய பிரச்சனை. அதுவும் அம்மன் கோவிலில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 60, பொருளாதார ஏற்றம் 60. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிதுனம் அப்படின்னு சொன்னாவே புதன் தான் ஞாபகம் வரும். அந்த புதன் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்திலிருந்து சுக்கிரனை பிரிந்து சூரியன் செவ்வாயை போய் இணைகிறார். அந்த முதல் பெரிய ஒரு ரிலீஃப் வந்து அதுதான். ஏன்னா 6ஆம் இடத்துல புதன் இருக்கும் பொழுது ஆடிட்டிங் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். ஆனால் கஷ்டமா இருக்கும், உடம்பு பாதிப்பு படுத்தி எடுக்கும், யாரோ ஒருத்தருக்கு மெடிசன் எடுத்துக்கிற மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருக்கும். ஆனால் எப்போ வந்து 7ஆம் இடத்துக்கு போறாரோ அப்போ வீட்டில் பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும், நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும், உடலைகள் பாதிப்புலேருந்து சரியா வருவீங்க, புது வியாபாரம் நல்லா இருக்கும், 10 பேர் நம்மளை மதிப்பாங்க, கொஞ்சமாக கௌரவம் கிடைக்கும், ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதாவது கால புருஷனுக்கு 8ஆம் வீடுனா உங்களுக்கு 6ஆம் வீடு. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்றது மாதிரி தான் அந்த லாஸ்ட் ஒரு 1.5 மாசமாவே இருந்திருக்கும். அந்த லாஸ்ட் வீக்கும் அப்படிதான். இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட 65%, பொருளாதார ஏற்றம் 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 3-4 நாட்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஒரே லவ்வாக இருக்கும், லவ் பாட்டா ஓடும், ஒரே மெலடி பாட்டா ஓடும், ஒரே ரொமான்ஸ் பாட்டா ஓடும், காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு வீட்டில் ஆடம்பரமான வஸ்துக்கள்லாம் வாங்குற மாதிரி ஏற்படும். ஒரு சில பேர் கடனுக்கு வாங்குவீங்க. ஒரு சில பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக பிரச்சனைகள் கொடுக்கலாம், ஹார்மோன் இம்பேலன்ஸ் கொடுக்கலாம். ஆனால் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்திற்கு காலபுருஷனுக்கு 9ன்னா கடகராசிக்கு வந்து 6ஆம் இடம். ஸோ அப்போ பார்க்கறச்சே வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி, ஒரு செய்தி வரப்போறதுன்னு சொல்லலாம். சூரியன் புதன் செவ்வாய் தொடர்பு. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். மெடிசன் துறைகள் இருக்கிறவங்க, சாப்பாடு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்க, உணவகம், சூப்பர் மார்க்கெட், டெக்ஸ்டைல் துறை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பல ஏற்றங்கள் காணக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதனுடைய டிரான்சிட் உங்களுக்கு சாதகம். விரையாதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்கார்றதுங்கிறது உங்களுக்கு காசு பணத்தை கொடுத்துப்பார், ஏற்றத்தை தான் கொடுக்கும். தைரியமா இருக்கலாம். அதாவது எங்கேயாவது கடன் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வரும். எங்கேயாவது லோன் வாங்கணும்னு இருந்தீங்கன்னா அந்த லோன்ல இருந்து நீங்க கொஞ்சம் ஓரளவுக்கு தள்ளுபடி ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள், இன்னும் உட்காந்து பேசி லோனை கைசல் பண்றது, இதெல்லாம் நடக்கும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது? ஆமாம், பெருசாக நல்லா இருக்க போகிறது, ஏன் சார் நீங்கள் வேற அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் உண்மை என்னன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு. உங்கள் லைஃப்பில் உங்களுடைய மாத்ருகாரகன் அம்மாவுடைய உடல்நிலைகளில் கடுமையான பாதிப்பு, பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், நரம்புகள் சம்பந்தப்பட்ட, ஸ்கின் சம்பந்தப்பட்ட, யூரினரி பிளாடர் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். அந்த புதன் கிளம்பி அந்த லாபஸ்தானத்திற்கான அதிபதி புதன் கிளம்பி 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை போகும்போது உங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு சில பேர் கார் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கிறது, மன வாழ்க்கை நல்லா இருக்கிறது, தாம்பத்திய உறவு சிறந்து விளங்குவது, உடம்புல விட்டமின் குறைபாடுகள் மட்டும் நடந்துட்டு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துட்டா போறோம். பேசிக்கலி சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கு. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 80%, பொருளாதார ஏற்றம் 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மை என்னவென்றால், கன்னி ராசிக்கான அதிபதி புதன். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கம்யூனிகேஷனுக்கான வீடுமே புதன் தான். அந்த புதன் உங்களுக்கு பயிற்சி அடைய போகிறார். ஸோ என்ன நடக்கும்? காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டிலேருந்து நகர்ந்து உங்களுடைய 4ஆம் வீட்டுக்கு போறது அப்படிங்கிறது சுகஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றது. சுகஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கனால 100% வீடு அமையும். நிறைய பேர் சொந்த ஊர்ல நீங்க வீடு கட்டுறது, சொந்த ஊர்ல போஸ்டிங் கிடைக்கிறது. ஆனா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடா இருக்கனால வெளிநாட்டுல வீடு கட்டுறது, வெளிநாட்டுல உங்களுக்கு வேலை கிடைக்கிறது. ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட, டீச்சிங் சம்பந்தப்பட்ட, ப்ரொஃபசர் சம்பந்தப்பட்ட, அறிவுரை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் இருந்தாலும் பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய பேர் கோவில் கட்டுவீங்க. மிகப்பெரிய கவர்மெண்ட் கிட்ட வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு ஏற்பட்டதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியட். இந்த ஒரு டைம்ல பொதுவாக நீங்க இது பண்ண முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். மூன்றாம் இடம் காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு. பொதுவாகவே கன்னிராசி நண்பர்களுக்கு தொண்டை வாகம் வர பிரச்சனை இல்லாமல் இருக்காது. எப்பவுமே தொண்டை பிரச்சனை இருக்கும். அதில் சுக்கிரன் புதன்னா கோல்டுனால இன்ஃபெக்ஷன்ஸ், தொண்டையில பாதிப்பு. கோல்டு மட்டும் கிடையாது, மனசும் பிரச்சனை. யாருக்கெல்லாம் தொண்டையில பிரச்சனையும் அவனுக்கு மனசும் பிரச்சனை. Directly proportional. இங்கே இது நடந்ததுன்னா அது விழுகும். எப்படிடா கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஓடும். அது அப்படிதான். அது அனுபவிக்கிறவங்க தான் தெரியும் நான் சொல்றது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு. இந்த காலகட்டங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆகி இந்த வாரம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதில் டவுட்டே கிடையாது. ஸோ ரொம்ப முக்கியமாக கன்னிராசி நண்பர்களுக்கு சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் என்ன பண்றார்? உங்களுக்கு ஸ்தானாதிபதி புதன் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துக்கு போறார். காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. வெளிநாட்டில இருந்து, அதே மாதிரி வெளியூர்ல இருந்து, அதே மாதிரி ரொம்ப முக்கியமான இன்டர்வியூ கிட்ட இருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள், வெயிட்டிங், you are waiting அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கக்கூடிய செய்திகள்லாம் வந்து சேரும். கொரியர் வரும், போஸ்ட் வரும், வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க. அதாவது சுற்றம் எல்லாமே கூடக்கூடிய அமோகமான டைம். உண்மைதான். நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய கோவில்களுக்கு போவீங்க, நிறைய பயணங்கள் பண்ணுவீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க நினைக்கிறது எல்லாமே ஆரவாரமான கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய அருமையான டைமா இருக்க போறது. Only thing you have to just travel. இரண்டாம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் சேரும் பொழுது வாய் வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். காலபுருஷனுக்கு 8னா ஒரு சில இடங்கள்ல எல்லை மீறி பேசுவதனால பிரச்சனை வரும். குடும்பத்துல கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையோட உடல்நிலைகள்ல மறைவான பகுதிகளில் பிரச்சனை வரும். Take care. சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் உட்கார்ந்தா பெண் டாமினேஷன் அதிகரிக்கும். அதாவது பெண் ஆணாக மாறுவார்கள். அதாவது அந்த அளவுக்கு வலிமையா இருப்பாங்கன்னு சொல்ல வரேன். அதுல சந்திரனும் இணைகிறது. புதன் உங்களுடைய லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து டிரான்சிட் ஆகி இரண்டாம் இடத்துக்கு போக போறார். லக்னத்துல புதன் இருக்கிற வரைக்கும் நிறைய பேருக்கு முடி கொட்டியிருக்கும், ஸ்கின் பாதிப்பு கொடுத்துருக்கும், வயிறு பிரச்சனை கொடுத்துருக்கும், மாமா வீட்டில் பெரியவங்க பிரச்சனை கொடுத்துருக்கலாம், சில பேருக்கு ஓவர் கடன் சேர்ந்திருக்கலாம். ஆனா அந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் என்ன பண்றாரு, ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இரண்டாம் இடத்துக்கு புதன் போகும்பொழுது பொதுவில் என்ன ஆகும், குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும், காசு பணம் வர வேண்டியதெல்லாம் 100% வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும், அதாவது நல்ல ஒரு லோன் கிடைக்கும். ஒரு வேலையில சார் சும்மா உட்காந்துருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஜாப் மாதிரி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணம் சார்ந்த ஒரு வேலையா இருக்கலாம். இந்த மாதிரி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ரொம்ப ஜோரா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா 90%, பொருளாதார ஏற்றம் 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றி மாதிரி கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல புதன் உட்கார்ந்திருந்தனால பயங்கரமான விரைய ஏற்பட்டுன்றது. அந்த புதன் என்ன பண்றாரு, உங்க லக்னத்துக்கு வந்துட்டார். குரு வீட்டுல புதனுங்கிறது பிரம்மாண்டமான யோகம். இனிமேல் எல்லாம் நீங்க தான் ராஜா, you are தான் டிரைவிங் சீட், நீங்க தான் வண்டி ஓட்ட போறீங்க, எல்லாமே உங்க தலைமையில் நடக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் நடக்க ஆரம்பிச்சுடுதோ என் லைஃப்ல பெரிய மாற்றங்கள் காத்துன்னு இருக்கு. இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது, எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரியே ரொம்ப சூப்பரா இருக்கும். அவசியம் இல்லாம சின்ன பிரச்சனைக்குள்ள போகாம ஃப்ரீயா விட்டுறணும். ஆனா ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு கால பிரமாணம். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல குரு வந்து இருக்கார். உங்களுக்கு குருவுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். லக்னம் 5, 9 எங்க குரு இருந்தாலும் பார்வை பலம் பயங்கரமா வேலை செய்யும். அதனால வந்து குரு பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு கால பிரமாணம். Just going to happen. அவ்வளவுதான். பெரிய அனுகிரகம், தெய்வீகம், தெய்வம், நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள்லாம் அடுக்கடுக்கா நடக்கும். நிறைய பேருக்கு பிரயாணங்கள் செல்வது, வெளிநாடுகளுக்கு செல்வது, நல்ல சீட்டு கிடைக்கிறது, நல்ல காலேஜில் உத்தியோகம் கிடைக்கிறது, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது, இந்த மாதிரி உடம்பு சம்பந்த பாதிப்பெல்லாம் நிவர்த்தி பெறுவீங்க, தைரியமா இருக்கு. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் புதன் வந்து டிரான்சிட் ஆக போறார். அவர் காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு. போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஓரளவுக்கு லாஸ் ஆகும். இல்லைன்னா இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ல பிரச்சனை கொடுக்கறது, நண்பர்கள் மூலியமா தண்ட செலவுகள் கொடுக்கறது, ஒரு சில பேருக்கு செலவுகள்ங்கிறது உடம்பு பாதிப்பு கொடுக்கலாம், கால் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, தூக்கமின்மையினால கஷ்டப்படுறது, சும்மா அலையிறது, கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, தீர்த்த யாத்திரைகள் சென்று வருவது, ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவது, மொத்தம் வேலை மட்டும் பார்க்க மாட்டீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் யாராவது சொல்லுவாங்க, சும்மா டைம் பாஸ் பண்ணிருக்காருங்க, ஒரு வேலை இல்லைங்க அவருக்கு அப்படிங்கிற மாதிரி சும்மா காமெடி எல்லாம் பண்ணுவாங்க. கிடைக்க வேண்டிய கௌரவம் ஆக்சுவலாக கிடைக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் தை மாசத்துக்கு அப்புறம் உங்க லைஃபே வேற, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது வரைக்கும் ஒரே என்ஜாய்மெண்ட் ஜோன் தான், என்ஜாய் பண்ணுங்க. அதாவது அளவுக்கு மிஞ்சிய தானம் எப்பவுமே பிரச்சனை தான். நல்ல தான தர்மங்கள்ல சிக்கனமாக இருப்பது நல்லது. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 60% பொருளாதார ஏற்றம், 65% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரம்மாண்டமான காலம். 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை, அதுல புதனும் உட்கார்ந்திருக்காரு. அடி சக்கியனானா ப்ரமோஷன் கிடைக்கும், காதல் கைகூடும், குழந்தை பிராக்கியம் ஏற்படும், வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, வண்டி வாங்குறது, புது பிசினஸ் ஆரம்பிக்கிறது, நட்பு வட்டாரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, புது சட்ட துணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாங்குறது, செம்மையா இருக்கு. பாதி பேருக்கு லைஃப் மாறிடும். இந்த ஒரு அருமையான ஒரு டைம் தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரம் ரொம்ப அற்புதமா இருக்கு. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த ஒரு காலத்தில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப முக்கியமாக சூரியன், செவ்வாய், புதன் உட்காரும் பொழுது அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். டாக்டர் தொழில் பண்ணுவீங்க, பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுவீங்க, மூதாதையர்கள் செய்திருக்கக்கூடிய தொழில் பண்ணுவீங்க, மூதாதையர்கள் சொற்றக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும், லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்வது. அதே மாதிரி இரண்டாம் தொழிலுக்கு ஜம்ப் பண்ணணும்னு வெயிட் பண்ற நபர்களுக்கெல்லாம் 100% தொழில் அமையும். லைஃப் வேற ஒரு கேமை காட்டும். அது ரொம்ப சந்தோஷமா இறங்குவீங்க. நீங்க என்ன பண்ணணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். யாருனாலையும் சொல்லிலாம் முடிவு பண்ண முடியாது. இந்த காலகட்டங்களுக்கு நீங்க எது பண்ணாலும் சரி கண்டிப்பா ஜெயிக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஒரு டைம் பீரியட் இந்த வாரம். சந்தோஷம்னு சொன்னா கிட்டத்தட்ட 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணி தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த 4 டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும், இது இப்படி இப்படி நடக்கும், கவனமாக இருங்கன்னு சொல்லி. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம். நேரடியாகவும் என்ன வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். நேரடியாக மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட பேசலாம். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன், துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.